கன்னியாகுமரி மாவட்டம் இணையத்தில் சர்வதேச சரக்கு பெட்டக முனையம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மீனவர்கள் கடல் வழியாக சென்று விவேகானந்த பாறையை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதுகுறித்து தெற்காசிய மீனவர் பேரவை செயலாளர் சர்ச்சில் மற்றும் மீனவர் முகிலனுடன் எமது செய்தியாளர் சுடலைக்குமார் நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம்.
கன்னியாகுமரி மாவட்டம் இனயம் பகுதியில் அமையவுள்ள சர்வதேச சரக்கு பெட்டக மாற்று முனையம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இப்பகுதி மீனவர்களும் பொதுமக்களும் கடந்த ஒரு வருடத்திற்கு மேலாக பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக இன்றைய தினம் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கும் விதமாக தேங்காய்பட்டணம் கடற்கரையிலிருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட படகுகளில் கருப்பு கொடி ஏந்தி தங்களுடைய எதிர்ப்பு எதிர்ப்புகளை தெரிவிக்கும் விதமாக ஆயிரக்கும் மேற்பட்ட மீனவர்களும் பொதுமக்களும் தேங்காய்பட்டணம் கடற்கரையிலிருந்து தங்களுடைய படகுகளில் பேரணியாக புறப்பட்டு கன்னியாகுமரியில் உள்ள விவேகானந்தர் பாறையை முற்றுகையிட்டு தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்துமாக கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தற்போது தேங்காய்பட்டணம் கடற்கரையிலிருந்து கன்னியாகுமரி நோக்கி படகுகளில் சென்றிருக்கும் மீனவரிடம் அவருடைய கோரிக்கை குறித்து கேட்கலாம். சார் வணக்கம். இந்த போராட்டம் என்ன மாதிரியான கோரிக்கையை முன்னிறுத்தி நீங்க நடத்திட்டு இருக்கீங்க?
இனயம் வர்த்தக துறைமுகம் அமைய இருக்கிறது. அதுக்கு நாங்கள் முது முழுமையாக அதை எதிர்க்கிறோம். ஏன்னு சொன்னால் இந்த வர்த்தக துறைமுகம் இந்த பெட்டகம்னு சொல்கிறது என்ன வர்றது எங்களுக்கு முழுமையாக பிடிக்கலை. இதனாலன்னா எங்களுக்கு தொழில் முழுமையான பாதிப்பை இது ஏற்படுத்த உள்ள வாய்ப்பு அமையுது. எங்களுக்கு இது முற்றிலுமாக கண்டிக்கத்தக்கது. எங்களுக்கு தேவையில்லை, தேவையற்ற செயல் இது. எங்களுக்கு பொருள் சேதம்னு சொன்னால் எங்களுக்கு உயிர் சேதம் வர உள்ள வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இது எங்களுக்கு முற்றிலுமாக எனக்கு எங்களுக்கு தேவையில்லை.
அதாவது இது குறித்து நம்முடைய பேசுவதற்காக பங்கு தந்தை முட்டத்தினுடைய பங்கு தந்தை நம்முடைய இணைந்திருக்க அவரிடம் கேட்கலாம். ஃபாதர் வணக்கம். இந்த முன் அதாவது இந்த போராட்டத்தினுடைய முதன்மையான கோரிக்கைகள் என்ன? இன்னைக்கு வந்து போராட்டம் என்ன மாதிரியாக நடைபெற்று வருகிறது?
சென்ற ஒரு வருடமாக மத்திய அரசானது இணையத்திலே மாட்டுப்பெட்டக முனையம் இருபத்தெட்டாயிரம் கோடி நிதியிலே செய்வதற்கு முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றது. இந்த திட்டம் குமரி மாவட்ட மீனவ மக்களையும் மீனவரை சார்ந்து வாழ்கின்ற மாற்று சமுதாய மக்களையும் முழுவதும் அழிக்கின்ற ஒரு திட்டமாகும். காரணம், நாங்கள் மூவாயிரத்தி ஐநூறு விசைப்படகுகளிலும் எட்டாயிரத்து அதிகமான நாட்டுப்படகுகளிலும் பதினாயிரத்தி ஐநூறு கட்டுமரங்களிலும் இந்த கடலில் தங்கி மீ தொழில் செய்து கொண்டிருக்கின்றோம். இதை நம்பி இரண்டு லட்சத்துக்கு அதிகமான மீனவ குடும்பங்கள் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த மாற்றுப்பெட்டக முனையம் இணையத்திலே நிறுவப்பட்டால் இந்த எங்களது இரண்டு லட்சம் மீனவ குடும்பங்களும் முழுவதுமாக அழிக்கப்படுவோம். இதில் எங்கள் தொழில் செய்ய முடியாமல் நாங்கள் சிதறடிக்கப்படுவோம். எங்கள் வாழ்வாதாரம் இழப்பதோடு எங்களது குடியிருப்புகளை நாங்கள் இழந்து இந்த மீனவ இனமே கன்னியாகுமரி மாவட்டத்தில் இல்லாதவர் ஆக்கப்படுகின்ற ஒரு சதித்திட்டத்தின் பேரில் தான் இந்த மாற்றுப்பெட்டக முனையம் நிறுவப்பட உள்ளதை ஒரு வருடமாக எதிர்த்து பல வகையான போராட்டங்களை மீனவ மக்களும் மீனவை சார்ந்த மக்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதனால் இந்த நாள் அந்த போராட்ட வலியுறுத்தும் விதத்திலே தேங்காய்பட்டினம் முதல் கன்னியாகுமரி வரை குமரி மாவட்ட மக்கள் அனைவரும் நாட்டுப்படகுகளில் கடலிலே இந்த பேரணியை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இது வந்துட்டு அடையாள ஒரு போராட்டம். இந்த கடல் போராட்டத்திலும் கவர்மெண்ட் செவிசாய்க்காவிட்டால் இன்னும் பல போராட்டங்கள் நடத்துவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஏனென்றால் கடலும் மீனும் கடற்கரையும் மீனவனுக்கு சொந்தம் என்பதை நாங்கள் ஒருபோதும் விட்டுக் கொடுக்க மாட்டோம்.
கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரையில் ஆரோக்கியநாதபுரம் முதல் நீரோடி வரை உள்ள சுமார் நாற்பத்தி எட்டுக்கும் மேற்பட்ட மீனவ கிராமங்களில் சுமார் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட மீனவர்கள் வசிக்கின்றனர். இவருடைய வாழ்வாதாரமான இந்த மீன்பிடி தொழிலை பொறுத்தவரையில் இங்கு இந்த திட்டம் அமைய பெற்றால் கடல் சீற்றம் மட்டுமின்றி நிலங்களும் அதிகமான அளவில் குடியிருப்புகளும் தேவாலயங்களும் இங்கு இருக்கின்ற அனைத்துமே அப்புறப்படுத்த வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். தங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கும் இந்த திட்டத்தும் கைவிடும் வரை தொடர்ந்து இவருடைய போராட்டம் தொடரும் என்று தெரிவித்துள்ளனர். ஒளிப்பதிவாளர் சம்பத்குமார் மற்றும் மார்த்தாண்டம் செய்தியாளர் ரமேஷ்குமாருடன் M Sudalaikumar, news seven Tamil, Thengapattanam.